வமா ஹலகுத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னுடைய இபாதத்துக்காக வேண்டியே தவிர, என்னை வணங்குவதற்காக வேண்டியே தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை. சங்கையானவர்களே, அல்லாஹுவை பல்வேறு வழிகளில் நாம் வணங்குகிறோம். அவனை தொழுவதின் மூலமாக, அவனுக்காக நோன்பு வைப்பதின் மூலமாக, அவனுக்காக தான தர்மங்கள் செய்வதின் மூலமாக, அவன் விலக்கியவற்றை, அவன் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லுகிறானோ அவைகளையெல்லாம் தவிர்ந்து கொள்வதின் மூலமாக, இப்படி பல்வேறு வழிகளில் நாம் இபாதத்துகள் செய்கிறோம், வணக்கங்கள் புரிகிறோம். அதில் ஒரு உன்னதமான ஒரு வணக்கம்தான் அல்லாஹு தாலா குரானில் அதிகம் செய்யுங்கள் என்று சொல்லுகிற ஒரு வணக்கம். அந்த வணக்கம் என்ன? அல்லாஹ் குரானில் சொல்லுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு த்குருல்லாஹ திக்ரன் கசீரா. ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, என்னை அதிகமாக திக்ர் செய்யுங்கள், என்னை அதிகமாக நினைவு கூறுங்கள். வசப்பிஹூஹு புக்ரத்தம் வ அசீலா, காலையிலும் மாலையிலும் என்னை தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா குரானில் சொல்லுகிறான். சங்கையானவர்களே, இந்த விளக்கத்திற்கு குரானினுடைய விளக்க உரையாளர்கள் இப்படி விளக்கம் எழுதுகிறார்கள். ஒன்றிருக்கிறது அல்லாஹுவை திக்ரு செய்வது, இன்னொன்றிருக்கிறது எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை நினைத்து கொண்டே இருப்பது. இன்னொரு விளக்கத்தை எழுதுகிறார்கள், அல்லாஹுவினுடைய கட்டளைகளை நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா நிலைமைகளிலும் நாம் நிலைநாட்டுவது. சங்கையானவர்களே, அந்த அடிப்படையில் அல்லாஹுவை மறந்து ஒரு மனிதன் வாழக்கூடாது. அதனாலதான் உலமாக்கள் கிதாபில் இப்படி எழுதுறாங்க, உலகத்தில் அல்லாஹ் படைத்த எல்லா படைப்புகளும் அல்லாஹுவை திக்ர் செய்து கொண்டேதான் இருக்கிறது. குரானினுடைய ஒரு ஆயத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறார், அலம் தர அன்னல்லாஹ், ஓ மனிதர்களே, நீங்கள் பார்க்கவில்லையா, மரங்கள் நின்ற நிலையில் அல்லாஹுவை திக்ர் செய்கிறது, பிராணிகள் ருக்குவுடைய அந்த நிலையில் அல்லாஹுவை திக்ர் செய்கிறது, ஊறக்கூடிய ஊர்வன இவை போன்ற பிராணிகள் சஜிதாவுடைய நிலையில் அல்லாஹுவை திக்ர் செய்கிறது. சங்கையானவர்களே, கிதாபுல உலமாக்கள் இதை எழுதுறாங்க, எந்த ஜீவராசி இந்த உலகத்தில் திக்ரு செய்வதை, அல்லாஹுவை நினைப்பதை மறந்து விடுமோ, அதோடு அல்லாஹு தாலா அதனுடைய வாழ்க்கையவே முடிச்சிடுறானாமா.
அதனாலதான் இன்னைக்கு மீனவர்கள் மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு செல்கிறார்கள். உலமாக்கல் கிதாபில் எழுதுறாங்க, எந்த மீனெல்லாம் அல்லாஹ்வை திக்ரு செய்யறதை மறந்துடுதோ அதுதான் வலையில மாட்டி மனுஷனுடைய வாய்க்கு உணவாக வருகிறது. எந்த மீனெல்லாம் அல்லாஹுவை திக்ரு செய்து கொண்டே இருக்குமோ அல்லாஹ் அதனுடைய வாழ்நாளை நீட்டுகிறான். இன்னும் கிதாபுல அதிசயமான ஆச்சரியமான விஷயங்களை உலமாக்கள் எழுதுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொன்னாங்க, லா தக்துலுல் லஃபாதி, தவக்கல தவளைகளை நீங்கள் கொல்லாதீர்கள். தவக்கலை மழை பெஞ்சுன்னு சொன்னா அதோட சத்தம் தாங்க முடியாது. நபி அவங்க சொன்னாங்க, தவளைகளை கொல்லாதீர்கள். நமக்கு பெரியவங்க சொல்லுவாங்க இப்படி, தவக்கலைய கொன்னா என்ன, வீட்டுல சாப்பாடு நொந்து போயிரும். ஆனா அவங்க ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, இது உண்மையில் இது ஒரு ஹதீஸ், ஆனா சாப்பாடெல்லாம் நொந்து போகாது. நபி அவங்க சொன்னாங்க, தவளைகளை கொல்லாதீர்கள், ஏனென்றால் ஃபைன்ன அஸ்வா தகுன்ன, அது சப்தம் இடுகிறதே, அந்த சப்தம் உங்களுக்கு வேண்டும் என்றால் வெறும் சப்தமாக இருக்கலாம், அது அல்லாஹுவை திக்ரு செய்கிறது. தவக்கலை கூட என்ன செய்யுதுன்னா அல்லாஹ்வை திக்ரு செய்தாமா. அதை நம்ம பெரியவங்க இப்படி ஹதீஸ்ன்னு சொன்னா இன்னைக்கு யார் ஏத்துக்குவா? நபி சொன்னாங்கன்னு சொன்னா, அதனாலதான் இப்படி சொன்னாங்க, தவக்கலையை கொன்னா சாப்பாடு நொந்துரும், அப்ப கொண்டோம்னா அன்னைக்கு பசியோட இருக்கணுமேன்னு சொல்லி அதை அப்படி தடுத்தாங்க. ஆனால் ஹதீஸ் இதுதான். இப்படி ஒவ்வொன்றை பற்றியும் கிதாபுகள்ல வருது, எல்லாமே திக்ரு செய்கிறது. உலகத்தில் உள்ள மரங்கள், உலகத்தில் உள்ள பறவைகள், உலகத்தில் உள்ள விலங்குகள், பாம்பு முதற்கொண்டு எல்லா ஜீவராசிகளும் அல்லாஹுவை திக்ரு செய்து கொண்டேதான் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் பாதையில் நடந்து வருகிறார்கள். அவர்களது கால்களில் சில கற்கள் தட்டுப்படுகிறது. கால் கல்லு தடுக்கிருச்சுன்னு சொல்லுவோமே அந்த மாதிரி. அப்பொழுது சில சப்தங்களை சஹாபாக்கள், உடனிருந்த சஹாபாக்கள் கேட்கிறார்கள். இப்ப நபி அவங்க சொன்னாங்களாம், இந்த கற்கள் அல்லாஹுவை திக்ரு செய்கிறதுன்னு சொன்னாங்களாம். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். சொன்னாங்களாமே, இந்த உணவு அல்லாஹுவை திக்ரு செய்கிறது. சங்கையானவர்களே, உலகத்தில் அல்லாஹுவை மறந்த ஒரு படைப்பு இருக்கிறது என்று சொன்னால் மனுஷன் மட்டும்தான் அல்லாஹ்வை மறக்கிறான். மனிதன் அல்லாத எந்த படைப்பும் அல்லாஹுவை மறப்பது கிடையாது. இன்னும் எந்த அளவுன்னு சொன்னா, மனிதனுடைய நிழல், நம்ம நல்ல வெயில்ல நடந்து போனோம் சொன்னா நம்மளோட என்ன ஆகுங்க, நம்ம நிழலும் கூடவே வரும். அந்த நிழலும் கூட அல்லாஹுவை திக்ரு செய்கிறது. அந்த நிழலை கூட அல்லாஹ் விட்டு வைக்கல.
இன்னும் ஹதீஸில் இப்படி வருகிறது, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோடு இருக்கிறாங்க. அப்ப வானத்தில் கிரிச்சு கிரிச்சுன்னு அந்த கட்டல் லூசா இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெயிட்டானவங்க உட்கார்ந்தாங்கன்னா சத்தம் வரும், கிரிச்சு கிரிச்சுன்னு சத்தம் வரும். அது போன்று வானத்திலிருந்து ஒரு சப்தம் வந்தது. நபி அவர்கள் சொன்னார்கள், வானம் திக்ர் செய்கிறது அல்லாஹுவை, அந்த பளுவை தாங்காததால் தான் எப்படி நீங்கள் கட்டிலில் உட்கார்ந்தால் சப்தம் வருகிறதோ அதுபோன்று சப்தத்தை நீங்கள் உணர்கிறீர்கள் என்று சொன்னார்கள். சங்கையானவர்களே, வானம் மட்டுமல்ல, உலகத்தில் எத்தனை விஷயங்கள் இருக்கிறதோ எல்லாமே அல்லாஹ் திக்ர் செய்கிறது. அல்லாஹுவை மறந்து வாழ்கிற ஒரே ஒரு படைப்பு யாருன்னு சொன்னா மனிதன் மட்டும்தான் அல்லாஹுவை மறந்து வாழ்கிறான். அதனாலதான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு த்குருல்லாஹ திக்ரன் கசீரா. ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை அதிகமாக திக்ர் செய்யுங்கள். நிறைய இடத்துல, இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்ற ஃபத்குரூனி அத்குருக்கும், என்னை நீங்கள் நினைத்தால் நான் உங்களை நினைக்கிறேன். அல்லாஹ் சொல்றான், என்ன நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா நான் உங்களை நினைக்கிறேன். சங்கையானவர்களே, திக்ர் என்பது அவ்வளவு உன்னதமான ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு வருகிறார். வந்து சொல்றார், யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்தினுடைய ஷரியத் சட்டங்கள் நிறைய இருக்குது. ஒரு மனிதர் அந்த சட்டங்கள் எல்லாவற்றையும் தன்னுடைய வாழ்க்கையில் அமல் செய்யணும் சொன்னா அது செய்ய முடியாத ஒரு காரியம், அவ்வளவு நிறைந்திருக்கிறது. அதனால சுருக்கமா எனக்கு ஒரே ஒரு அமலை, ஒரு நல்ல செயலை சொல்லி கொடுங்க, அதை கொண்டு இந்த உலகத்திலும் எனக்கு நன்மை கிடைக்க வேண்டும், நாளை மறுமையிலும் எனக்கு நன்மை கிடைக்க வேண்டும். நபி அவர்கள் சுருக்கமாக சொன்னார்கள், லா யஸாலு லிசானக ரத்பம் மின் திக்ரில்லா. தோழரே, உங்களுடைய நாவு எந்நேரமும் அல்லாஹுவை திக்ரு செய்வதின் மூலம் நனைந்திருக்கட்டும் என்பதாக பதில் சொன்னார்கள். திக்ர் என்பது அவ்வளவு உயர்ந்த ஒரு அமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், ஐயுல் அஅமாலி அஃலல், அமல்களில் மிகச் சிறந்த அமல் எது? நபி அவங்க சொன்னாங்க, அல்லாஹுவை திக்ரு செய்வது. மீண்டும் கேட்கப்பட்டது, ஒரு மனிதர் அல்லாஹுடைய பாதையில் செல்கிறார், ஜிஹாது செய்கிறார், வாள் வீச்சுக்களை எல்லாம் வாங்குகிறார், அதை விடவும் திக்ரு சிறந்ததா? நபி அவங்க சொன்னாங்க, வாள் முறிஞ்சு அவர் வெட்டுக்கள் வாங்கினாலும் அதை விடவும் அல்லாஹுவை திக்ரு செய்வது சிறந்தது. காரணம் என்னன்னா, நேரடியான எதிரி போர்ல தெரியறான் கண்ணுக்கு முன்னால, அவனோடு சண்டை போடுவது எளிது. ஆனால் எங்கெல்லாம் சில இடங்கள் இருக்கிறது அல்லாஹுவையே நினைக்க முடியாத இடம், அந்த இடத்திலும் ஒரு மனிதன் அல்லாஹுவை நினைக்கிறான் என்று சொன்னால் இது அந்த ஜிஹாதை விட பெரிய ஜிஹாத். எனவே தான் நபியவும் சொன்னாங்க, திக்ரு தான் சிறந்தது.
சங்கையானவர்களே, எனவே அல்லாஹுவை திக்ர் செய்ய வேண்டும். நிறைய வார்த்தைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லி கொடுத்தாங்க. புகாரி, முஸ்லீம் போன்ற புகாரியுடைய அந்த ஹதீஸுடைய கிரந்தத்தின் கடைசி ஒரு ஹதீஸே அழகான ஒரு ஹதீஸ். நபி அவங்க சொன்னாங்க, கலிமத்தானி ஹபீபத்தான், இரண்டு வார்த்தைகள் இருக்கிறது, அது அல்லாஹுவுக்கு பிரியமான வார்த்தைகள். ஹஃபீஃபத்தானி அலல் லிசான், அதை மொழிவது அதை சொல்வது நாவுக்கு மிக லேசானதாக இருக்கும். சகீலத்தானி ஃபில் மீசான், ஆனால் யார் அதை சொல்லி வருகிறாரோ நாளை மறுமையில் மீசான் தராசில் அதனுடைய நன்மைகள் அதிக எடை உள்ளதாக இருக்கும் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தைகளை சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹில் அலீமி சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. யார் இந்த வார்த்தைகளை சொல்றாங்களோ இது சொல்வது எளிது, ஆனால் இதனுடைய நன்மை அல்லாஹ்விடத்தில் மிக அதிகமானது என்று சொன்னார்கள். சங்கையானூர் இது மாதிரி நிறைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களில் ஒவ்வொருவரும் காலை நேரத்தில் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தைகளை அதிகமாக சொல்லி வரவும். இன்னும் ஹதீஸ்ல இப்படி வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜுடைய அந்த இரவுக்கு போனாங்க, மெஹராஜுடைய அந்த பயணத்தில் சென்றார்கள். அந்த மெஹராஜுடைய அந்த பயணத்துல நபி அவங்க நிறைய விஷயங்களை கண்டார்கள், நிறைய நபிமார்களை சந்தித்தார்கள். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் சந்திச்சாங்களாமா. சந்தித்த போது அவர்களுக்கு மத்தியில் சில உரையாடல் நடைபெற்றது. அதுல ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முக்கியமா சொன்ன ஒரு விஷயம், முஹம்மதே நபியே, உங்களுடைய உம்மத்தாருக்கு என்னுடைய சலாத்தை நீங்கள் எத்தி வையுங்கள். உலமாக்கள் இந்த ஹதீஸுக்கு கீழே எழுதுறாங்க, யாருக்கு முன்பாகவெல்லாம் இந்த ஹதீஸ் சொல்லப்படுகிறதோ அவர்களெல்லாம் பதிலுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பதில் சலாம் சொல்லுமாமா, அலைக்கும் சலாம்னு சொல்லுமாமா. ஏன்னா அவங்க நமக்கெல்லாம் சேர்த்து தான் சலாம் சொல்லி விட்டுருக்கிறாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நபியே உங்களது உம்மத்தாருக்கு சலாம் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். சொர்க்கம் எப்படிப்பட்டது தெரியுமா? அதனுடைய மண் மிகவும் சுகந்தமானது, வாசனையானது, அதனுடைய தண்ணீர் மிகவும் மதுரமானது. ஆனா அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை எப்படி வச்சிருக்கான்னு, அது வெற்று மைதானம். உங்களுடைய உம்மத்தார்கள் எவ்வளவு திக்ரு செய்கிறார்களோ ஒவ்வொரு தடவை அவர்கள் ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னால் அவர்களுடைய அந்த வெற்று மைதானமான சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படும். ஒரு மனிதர் எவ்வளவு திக்ரு செய்கிறாரோ நாளை மறுமையில் அவரது சுவனத்தை அவ்வளவு பசுமையாக அவர் அடைந்து கொள்வார். எனவே அதிகமாக திக்ரு செய்ய சொல்லுங்கள் என்று ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். எனவே சங்கையானவர்களே, மெஹராஜ்ங்கிறது எவ்வளவு உயர்ந்த பயணம்.
இரண்டு நபிமார்கள் சந்தித்துக் கொள்கிறார்கள். அங்கு பேச வேண்டிய எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நினைவுபடுத்திய ஒரு விஷயம் அந்த இடத்துல அப்படின்னு சொன்னா, இந்த திக்ர் எவ்வளவு சிறந்த ஒரு அமல், எவ்வளவு மேன்மை பொருந்திய ஒரு அமலாக இருந்தால் அந்த வானலோகத்தில் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த திக்ரை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. எனவே சங்கையானவர்களே, திக்ர் என்பது அவ்வளவு உன்னதமான ஒரு அமல். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யாரு அதிகம் திக்ர் செய்வாரோ அல்லாஹுவை, அல்லாஹு தாலா அவர்களுடைய பிரச்சனைகளை லேசாக்குகிறான், அவர்களுடைய ரிசுக் அவர்களது காலடியில் கொண்டு வந்து போடப்படுகிறது. இன்னைக்கு எல்லா பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னு சொன்னா அல்லாஹ்வை மறக்கிறது தான். குர்ஆன்லயும் அல்லாஹ் சொல்றான், வமன் அஅரத அன் திக்ரி, யார் என்னுடைய திக்ரை, என்னை நினைப்பதை மறந்து வாழ்வாரோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா, அவர்களுக்கு நாம் இந்த உலகத்தில் நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்போம். பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை, அதை முடிச்சா அடுத்த பிரச்சனை. இதற்கெல்லாம் ஒரே காரணம் என்ன? நாம் அல்லாஹுவை மறந்ததுதான் மிக பெரும் காரணம். எனவே சங்கையானவர்களே, அல்லாஹுவை அதிகமாக திக்ர் செய்ய வேண்டும். அந்த திக்ரின் மூலம் அல்லாஹு தாலா நம்முடைய எல்லா விஷயங்களையும் லேசாக்குகிறான். ஹஸ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு வரலாற்றில் மிக முக்கிய இடம் பிடித்த ஒரு சஹாபி. அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வஃபாத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்பாக நபி அவங்க அவரை யமன் தேசத்துக்கு ஆளுநராக ஆக்கி அனுப்புகிறார்கள். அப்படி அனுப்பும்போது ஹஸ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போறேன். அப்ப நபி அவங்களும் சொன்னாங்க, முஆதை, இப்ப நீங்க என்ன ஹயாத்தோடு பார்க்குறீங்க, திரும்ப வரும்போது நீங்க என்னை பார்க்க முடியாது, என்னன்னா நான் மௌத்தா இருப்பேன் அப்படிங்கிறத நபி அவங்க மறைமுகமா சொல்றாங்க. இப்போ இறுதி பயணம், நபி அவங்கள சந்திக்கிற அந்த இறுதி ஜியாரத். அதனால முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களாமா, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள். அதுல நிறைய விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு உபதேசமாக சொன்னாங்க. அதுல ஒரு விஷயம் சொன்னாங்க, முஆதே, உன்னால் முடிந்தால் திக்ரு செய்கிற நிலையிலேயே உன்னுடைய மரணம் உனக்கு வரட்டும்னு சொன்னாங்களாமா. காரணம், திக்ர் என்பது அவ்வளவு உன்னதமான ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே சங்கையானவர்களே, திக்ரின் மூலம் அல்லாஹு தாலா ஏராளமான சிறப்புகளையும் ஏராளமான நன்மைகளையும் வைத்திருக்கிறான். எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹுவை அதிக அதிகமாக திக்ரு செய்ய வேண்டும். பாருங்க, நம்ம தொழுகணும் அப்படின்னா ஒருத்தர் ஒழு செய்யணும், பள்ளிவாசலுக்கு வரணும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் திக்ருக்கு இந்த எதுவுமே தேவையில்லை. ஒழுவோட திக்ரு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஒழு இல்லாத நிலையில ஒருத்தர் வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு, உட்கார்ந்து இருக்கிறாரு, படுத்திருக்கிறாரு, எல்லா நிலைகளிலும் திக்ரு செய்யலாம். ஒரே ஒரு நிலையில தான் கூடாது. ஒரு மனிதன் அசுத்தமாக இருக்கிற அந்த நிலையை தவிர மற்ற எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை திக்ரு செய்யலாம். அதுக்கு இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நிற்பவர் நின்று கொண்டே திக்ரு செய்யலாம், உட்கார்ந்துட்டு திக்ரு செய்யலாம், நம்முடைய வேலைகளை செய்து கொண்டே திக்ரு செய்யலாம், படுத்த நிலையிலும் திக்ரு செய்யலாம், எல்லா நிலைகளிலும் திக்ரு செய்யலாம். இதுக்கு இப்படித்தான் அப்படிங்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு அமல் தான் இந்த திக்ருடைய அமல். எனவே தான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல ஒரே இடத்துல இல்லை, நிறைய இடங்களில் அல்லாஹ் அதை சொல்லுகிறான். அது மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் அல்லாஹுவை திக்ரு செய்கிறது என்ற விஷயத்தையும் அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லுகிறான். எனவே சங்கையானவர்களே, திக்ரின் மூலம் மனிதனுக்கு உயர்ந்த அந்தஸ்துகள் கிடைப்பதற்கு அது காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொன்னாங்க, சபக்கல் முஃபர்ரிதூன், முஃபர்ரிதுகள் நன்மைகளினால் அதிகம் முந்திவிட்டார்கள்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட சகாபாக்கள் கேட்டாங்க, யார ரசூலல்லாஹ், முஃபர்ரிதுகள் அப்படின்னு சொன்னா யார் அவங்க? நபி அவங்க அவங்களுடைய அடையாளங்களை சொன்னாங்க. அதிகமாக அவர்கள் அல்லாஹுவை திக்ரு செய்வார்கள், அவங்க தான் முஃபர்ரிதுகள், அவங்க தான் நன்மையில எல்லாத்த விடவும் முந்தி விட்டார்கள் என்று சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, திக்ர் என்பது அவ்வளவு உன்னதமான ஒரு அமல். திக்ரு செய்பவருக்கு கிடைக்கிற நன்மையை போன்ற நன்மை வேறு எவருக்குமே உலகத்தில் கிடைக்காது. அதனாலதான் சில சின்ன சின்ன வார்த்தைகள் திக்ராக நபி அவங்க சொல்லி கொடுத்தாங்க, ஆனால் அதனுடைய நன்மைகள் ஏராளமானதாக இருக்கிறது. வரலாறுல ஒரு சம்பவம் பதியப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுகைக்காக வேண்டி தன்னுடைய மனைவிமார்களில் ஒருவரான அன்னை ஜுவைரியார் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டிலிருந்து கிளம்பி ஃபஜ்ர் தொழுகைக்கு பள்ளிக்கு போறாங்க. அன்னை ஜுவைரியார் ரலியல்லாஹு அன்ஹா அந்த சமயத்துல முஸல்லாவிலிருந்து தொழுதுட்டு இருக்கிறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபஜ்ர் முடிச்சுட்டு இஷ்ராக் முடிந்து லுஹாவுடைய தொழுகையை தொழுது விட்டு வீட்டுக்கு திரும்பவும் வருகிறார்கள். லுஹாவுடைய தொழுகைன்னா ஒரு 9 மணிக்கு மேல தொழுகிற தொழுகை, அது வரைக்கும் நபி அவங்க பள்ளியில தான் இருக்கிறாங்க. லுஹாவை தொழுது விட்டு வீட்டுக்கு திரும்புகிறார்கள். வீட்டுக்கு போனா நபி அவங்க பள்ளிக்கு செல்லும் போது அன்னை ஜுவைரியார் ரலியல்லாஹு அன்ஹா எந்த நிலையில் இருந்தாங்களோ அதே நிலையில தான் இருக்கிறாங்க. முஸல்லாவிலிருந்து அமல் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப நபி அவங்க கேட்டாங்களாமா, ஜுவைரியா, நான் போனதிலிருந்து இப்போ வரைக்கும் நீங்க அமல் செஞ்சுட்டே தான் இருக்கிறீங்களா? ஆமா யார சொல்ல, நான் அமல் செஞ்சுட்டே தான் இருக்கிறேன். பாருங்க, ஃபஜ்ரு தொழுகையிலிருந்து லுஹா நேரம் வரைக்கும் எவ்வளவு அவங்க திக்ரு செஞ்சிருப்பாங்க, எவ்வளவு தொழுதிருப்பாங்க, எவ்வளவு ஓதி இருப்பாங்க. நபி அவங்க சொன்னாங்களாமா, நீ இவ்வளவு நேரம் நிறைய அமல்கள் செஞ்சு நிறைய நன்மை உனக்கு கிடைச்சிருக்கும், அதை விட நான் ஒரு சில கலிமாக்கள் சில வார்த்தைகளை சொல்றேன், அந்த வார்த்தைகளை யார் 3 தடவை சொல்வாரோ நீ இவ்வளவு நேரம் அமல் செஞ்சு உனக்கு என்ன நன்மை கிடைச்சதோ அதை விட அதிகமான நன்மை அந்த வார்த்தைகளை 3 தடவை சொல்பவருக்கு கிடைக்கும்னு சொன்னாங்களாம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நப்சிஹி வசினத்த அரிசிஹி வமிதாத கலிமாத்திஹி. இது ஒரு 5-6 வார்த்தை.
நபி அவங்க சொன்னாங்க, இதை யாரு 3 தடவை சொல்லுவாங்களோ, நீ இவ்வளவு நேரம் உட்கார்ந்து திக்ரு செஞ்சு அமல் செஞ்சு உனக்கு என்ன நன்மை கிடைச்சதோ அதை விட அதிகமான நன்மை இந்த வார்த்தைகளை கூறியவருக்கு கிடைக்கும். அப்ப சங்கையானவர்களே, திக்ருடைய அந்த வார்த்தைகள் என்பது எவ்வளவு உன்னதமான ஒரு வார்த்தைகளாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் தொழுகிறோம், நிறைய அமல்கள் செய்கிறோம், அதோடு அந்த திக்ரு என்ற அந்த உன்னதமான அமலும் நம்முடைய வாழ்க்கையில் வந்து விட வேண்டும் எல்லா நிலைகளிலும். அதுக்காக வேண்டித்தான் குர்ஆன்கிறது என்ன, அது ஒரு திக்ரு தான், அல்லாஹ்வை நினைக்கிறது. சந்தர்ப்ப துவாக்கள், சந்தர்ப்ப துவாக்கள்னா என்னங்க? எந்த ஒரு இடத்துல இல்லாத ஒரு விஷயம் இஸ்லாத்துல இருக்குது. என்ன தூங்குறோமா என்ன துவா ஓதணும், தூங்கி எந்திரிக்கிறோம் என்ன துவா ஓதணும், சாப்பிட்றோம் என்ன துவா ஓதணும், சாப்பிட்டு முடிக்கிறோம் என்ன துவா ஓதணும், ஒவ்வொன்றுக்கும் நபி அவர்கள் ஓதிய சுன்னத்தான துவாக்கள் கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை ஓதுறதின் மூலமாக அல்லாஹ் நினைவு கூறுறது. எனவே சங்கையானவர்களே, யார் இந்த உலகத்தில் அல்லாஹுவை நினைத்து வாழ்கிறாரோ கண்டிப்பாக அவருக்கு வாழ்க்கையினுடைய எந்த நிலைமையிலும் நஷ்டங்களோ இடர்களோ அவருக்கு வரவே வராது. மேன்மைக்கு மேல் மேன்மை, சங்கைக்கு மேல் சங்கை, மரியாதைக்கு மேல் மரியாதை தான் அல்லாஹு தஆலா அவங்களுக்கு கொடுப்பான். அதனாலதான் இப்படியே ஒரு ஹதீஸ்ல வருது, சில மனிதர்கள் அதாவது மிருதுவான படுக்கைகளில் தான் இருப்பார்கள், ஆனால் அல்லாஹுவை அதிகம் திக்ரு செய்வார்கள், எந்த சிரமமும் அதிகமாக எடுத்திருக்க மாட்டாங்க. மிருதுவான படுக்கைகளில் இருந்து கொண்டு அதிகமாக அல்லாஹுவை திக்ரு செய்ததின் காரணமாக நாளை மறுமையில் எல்லோரையும் விட அதிகமான நன்மைகளும் உயர்ந்த அந்தஸ்துகளும் அவர்களுக்கு கிடைக்கும்னு நபியவும் சொன்னாங்க. எனவே சங்கையானவர்களே, திக்ர் என்பது அவ்வளவு உன்னதமான ஒரு அமல். எனவே